ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ ருக்மிணி கிருஷ்ணோ விஜயதே. ஸ்ரீ குருபியோ நமோ நமஹ. இன்னைக்கு எங்க குடும்பத்துல நடந்த ஒரு ஆச்சரியமான விஷயத்த எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. என்ன அப்படின்னா, எங்க தாயாரினுடைய தாத்தா சேதுராமையர் அப்படின்னு ராமேஸ்வரம் சேத்துல ஸ்நானம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி பிறந்த ஒரு குழந்தையா இருந்தார் அவர். எங்க அம்மா வழி தாத்தா, எங்க அம்மாவனுடைய தாத்தா. குடும்பத்துல ஒரு ராமரை ஆராதனை பண்ணிட்டு இருப்பா. அந்த குடும்பத்துல எல்லாருக்கும் சேதுராமன்னு முதல் பிள்ளைக்கு பேர் வைப்பா. அதுல இப்போ சமீபமா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி என்னுடைய பெரியப்பா சேதுராம சாஸ்திரிகள் சென்னையில மயிலாப்பூர்ல ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்கா. அவர் ஒரு 70-75 வயசு இருக்கும் அவருக்கு. இது என்னன்னா ஒரு ஆச்சரியம், அவர் வந்து ரொம்ப வருஷமா மயிலாப்பூர்ல சங்கர மடத்துல சாயங்காலம் சாயங்காலம் வேத பாராயணம் பண்ணிட்டே இருப்பார். நித்தியம் வேத பாராயணம். அவர் பூர்ணமா வேதாத்தியனம் பண்ணிட்டு வைதீக விருத்தியில இருந்தார். குழந்தைகள்லாம் படிக்க வச்சு சௌக்கியமா குழந்தைகள்லாம் இருக்கா. ரொம்ப சுஷ்டுவா வைதிகமா இருப்பார். சிக்க கச்சத்தோட எப்பயும் அனுஷ்டாதாவா வைதிகத்துக்கு போயிண்டு அனுஷ்டானம் பண்ணிட்டு வேத பாராயணம் பண்ணிட்டே வேற எந்த விருத்தியும் அவருக்கு தெரியாது, வேற எதுவும் பண்ண மாட்டார். அவர் வேத பாராயணம் உண்டு அவர் உண்டுன்னு இப்படியே வாழ்ந்துட்டு இருப்பார். இப்ப என்னாச்சு அவருக்குன்னா ஒரு பெரிய ஆச்சரியம். சாஸ்திரங்கள்லாம் சொல்றது பகவான்கிட்ட பிரார்த்தனையா கூட நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. அனாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம் தேகிமே கிருபயா சம்போ துவயி பக்தி மச்சஞ்சலா அப்படின்னு. அதாவது மரணம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கும் எப்படி வேணா வரலாம். உயிர் போற சமயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஆச்சரியங்கிறது பாகவதம். பாகவதம் சொல்றது மனிதனா பிறந்ததனுடைய பலன் என்னன்னா அந்தே நாராயண ஸ்மிருதி. கடைசி க்ஷணத்துல எது புண்ணியமான நம்ம வாழ்க்கையில கொண்டாட வேண்டியது ஆச்சரியமான டயம் அப்படின்னா எத்தனையோ இருக்கு. ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் இருக்கு. பிறந்த உடனே பிறந்த நாள் பிறந்த நாள்னு கொண்டாடுவா. பூணல் போட்டா பூணல் போடுறது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன். அன்னைக்கு அந்த அந்த பிரதானமானவாளுக்கு முக்கியத்துவம், அது முக்கியமான டைமா. கல்யாண டைம் முக்கியமான டைமா, இப்படிங்கிறது ஒண்ணு ஒண்ணு இருக்கு இல்லையா? எது எல்லாத்த விட முக்கியமான டைம்னா இந்த உடம்பை விட்டுட்டு உயிர் போறதுதான். பாகவதம் சொல்றது அந்த கடைசி டயத்துல உயிர் போகும் பொழுது அவனுடைய அந்த டயம் தான்ப்பா அதிசயமான டயம். அந்த டயத்துல அந்தே நாராயண ஸ்மிருதி, என்ன எண்ணமா எண்ணத்தோட உயிர் போறதுங்கிறது ஒண்ணு இருக்கு அப்படின்னு ஒண்ணு சொல்றது பாகவதம். அந்த டயத்துல பகவானை நினைச்சுட்டே உயிர் போகணும்னு. இப்படி எத்தனை பேருக்கு போறதோ தெரியல, லட்சத்துல ஒருத்தருக்கு ஆயிரத்துல ஒருத்தருக்கு நடக்கலாம். அது நம்ம குடும்பத்துல நான் இப்ப சொன்னேனே சேதுராம சாஸ்திரிகள் என்னுடைய பெரியப்பா, அவர் வந்து இப்ப 2 நாள் முன்னாடி காஞ்சி மடத்துல மயிலாப்பூர்ல வேத பாராயணம் பண்ணிட்டே இருக்கும் பொழுதே, வேதம் சொல்லிகிட்டே இருக்கும் பொழுதே அப்படியே மலர்ந்துட்டார், பகவத் சரணத்தை அடைஞ்சுட்டார். இது ஒரு பெரிய ஆச்சரியம். அது இது மாதிரி வைதிகமா வேத ஒரு வியாதி கிடையாது அவருக்கு.
ஒரு சின்ன சுகர் கூட கிடையாது. அவர் பாட்டுக்கு ஒரு தும்மல் கூட இல்லை. அவர் நிம்மதியா இருந்தார், வேதபாராயணம் பண்ணினார். அனாயாசேன மரணம் அப்படின்னா அது காமிக்கிறதுக்கும் பகவான் ஒருத்தர் ரெண்டு பேரை காமிக்கிறார் நமக்கு. இப்ப நான் உங்களுக்கு சொல்றதே அதுக்காக தான். இது மாதிரி ஒண்ணு உண்டா அப்படின்னா இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் பாக்குற மாதிரி சில பேருக்கு பகவான் காமிக்கிறார். அதுல நம்ம குடும்பத்துல ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகான்கள் அவெல்லாம் தான் வேதத்தையே நம்பி வாழக்கூடிய உத்தம ஜீவன்கள். அந்த மாதிரி இருந்து எங்க பெரியப்பா காமிச்சிட்டு போனார். அவருடைய பொற்பாதங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் லோகம் முழுக்க க்ஷேமமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.